புதிய சாதனை ஒரே கப்பலில் நூற்றி மூன்று காற்றாலைகள் இறக்கைகளை வெற்றிகரமாக கையாண்ட தூத்துக்குடி V. O. C. துறைமுகம். தூத்துக்குடி V. O. Chidambaranar துறைமுகம் ஒரே கப்பலில் நூற்றி மூணு காற்றாலை இறக்கைகளை வெற்றிகரமாக கையாண்டு புதிய சாதனையை படைத்துள்ளது. துறைமுக வரலாற்றில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையிலான இறக்கைகள் கையாளப்பட்டது இதுவே முதல் முறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கின்சோ துறைமுகத்திலிருந்து எம்வி ஜிஹெச்டி மரினாஸ் கப்பல் மூலம் இந்த இறக்கைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நூற்றி ஒரு இறக்கைகளை கப்பலில் ஏற்றுமதி செய்யப்பட்டது என்ற முந்தைய சாதனையை முறியடிக்கும் வகையில் நேற்று நூற்றி மூன்று இறக்கைகள் கப்பலிலிருந்து பாதுகாப்பாக கையாளப்பட்டுள்ளன. நடப்பு நிதியாண்டில் அக்டோபர் மாதம் வரை மொத்தம் இரண்டாயிரத்தி முந்நூறு காற்றாலை இறக்கைகள் இத்துறைமுகத்திற்கு கையாளப்பட்டுள்ளன. இது முந்தைய நிதியாண்டில் இதே காலகட்டத்தை ஒப்பிடுகையில் அறுபத்தி ஒரு சதவீதம் அதிகமாகும். இயற்கை மின்சாரத்தில் முக்கியமான காற்றாலையை கையாள்வதில் தூத்துக்குடி துறைமுகம் இப்பொழுது முன்னேறியுள்ளது. இது கப்பல் போக்குவரத்து மற்றும் துறைமுக வளர்ச்சியில் ஒரு முன்னேற்றத்தை காட்டியுள்ளது.